மார்கழி திருவாதிரையில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம், சிவ தரிசனம். சிவனின் 5 சபைகளில் இந்த தரிசனம் காண்பது ஒரு சிறப்புக்குரியதாக விஷயப்படும். முதல்ல ஆருத்ரானா என்னன்னு அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆருத்ரானா திருவாதிரை அப்படின்னு பொருள்படும். 27 லட்சத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியதான் ஆருத்ரா. அதனால் ஆருத்ரா திருவாதிரை எப்படி சிவனுக்கு வந்தால் பார்த்தீங்கன்னா, ஆதியும் அந்தமும் இல்லாத சிவன், இறப்பும் பிறப்புக்கும் இடைப்பட்டவர் சிவன். சிவன் வந்து அழிவில்லாதவர். அந்த சிவனுக்கு உகந்த நாள் நட்சத்திரம் தான் இந்த திருவாதிரை. அதனால தான் திருவாதிரையே அங்கே வந்து ஆருத்ரா சொல்கிறாங்க. அந்த திருவாதிரை நட்சத்திர நாளில் சிவனை வணங்குவதால் வந்து பல்வேறு பயன்கள் பலன்கள் வந்து பக்தர்கள் கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகமாக பார்க்கப்படுது. அதான் ஆருத்ரா தரிசனம் என்று சொல்கிறாங்க. ஆதியும் அந்தம் இல்லாத சிவனை வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் காண்பதாக இது பொருள்படும். பொதுவாக பார்த்தீங்கன்னா சிவன் வந்து நெருப்பு ஸ்தலமாக காட்சியளிக்கக்கூடியவன், நெருப்பாக இருப்பவன், பஞ்சபூதங்களானவன். அந்த நெருப்பு ஸ்தலமாக இருக்கக்கூடிய சிவனை வந்து இந்த குளிர்காலத்தில் குளிர் மிகுந்த இந்த மார்கழியில் வந்து குளிர்விக்கும் வகையில் தான், அந்த சிவனை மனம் குளிர வைக்கும் வகையில் தான் வந்து அபிஷேகங்கள் செய்யப்படும். அதான் இந்த ஆருத்ரா தரிசனத்துடைய முக்கிய அம்சமாகும். அந்த நாளில் வந்து சிவபெருமானை வணங்குவதும் அபிஷேக காட்சிகளை காண்பதும் வந்து எல்லோருடைய வாழ்விலும் ஒரு சிறப்புக்குரியதாக பார்க்கப்படும். அதனால் ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு எல்லாருமே சிவன் கோயிலில் போய் சிவனை வணங்கிட்டு வாங்க. அன்னையின் அருளையும் அருளையும் பெற்று சிவனை முழுமை வரும்போது வாழ்வில் நீங்கள் மகத்தான வெற்றியை காண்பீர்கள் என்பதுதான் ஒரு ஐதீகமாகிறது. தொடர்ந்து ஆன்மீக சம்பந்தமான பல விஷயங்கள் பேசுவோம். நான் உங்கள் Tenkasikaran.